MGR TV YouTube நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக தலைமை மற்றும் தொண்டர்கள் குறித்து எதுவுமே குறை கூறி பேச வேணாம்னு பாஜக தேசிய தலைவர் ஜே.பி. நட்டா கூறியுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி இடையே லேசான மோதல் ஏற்பட்டுள்ளதாக ஒரு பேச்சு எழுந்திருக்கு. அதனால அதிமுக பாஜக இடையே சுமூகமா ஒரு உறவு வச்சுக்கணும்னு சொல்லியிருக்காரு. தற்போது நடக்கிற இந்த மோதலுக்கெல்லாம் எது காரணம்னா, பாஜகவோட மாநில தகவல் தொழில்நுட்ப செயலாளராக இருந்த சிடி நிர்மல்குமார் அதிமுகவில் இணைஞ்சதுதான். பாஜகவிலிருந்து வெளியேறிய சிடி நிர்மல்குமார் அண்ணாமலை குறித்து பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சாரு. அவரை தொடர்ந்தே பாஜக நிர்வாகிகள் பலர் அதிமுகவில் இணைஞ்சதுதான் பாஜகவினிடையே மறைமுக புகைச்சலை உண்டாக்குச்சு. அதிருப்திகளால கட்சி விட்டு கட்சி தாவறது சகஜம்னாலும் கூட்டணி கட்சியான பாஜகவில் இருந்து வந்த நிர்வாகிகளை இபிஎஸ் எப்படி ஏற்றுக்கொள்ளலாம்னு பாஜகவினிடையே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துச்சு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் போதே அதிமுக பாஜக இடையே லேசான உரசல் வெளிப்பட்டுச்சு. அந்த உரசல்களுக்கு பதில் சொன்ன அண்ணாமலை ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டுன்னு மறைமுகமா அதிமுகவினரை தாக்கி பேசினார். கடந்த வாரம் பாஜக அலுவலக திறப்புக்காக தமிழகம் வந்த பாஜக தலைவர் ஜே.பி. நட்டா அதிமுகவினிடையே சுமூகமான உறவை வச்சுக்கொள்ளணும்னு பாஜக தலைமையிடம் அறிவுறுத்தியிருக்காரு. ஜே.பி. நட்டாவோட இந்த பேச்சு மூலமா நாடாளுமன்ற தேர்தலிலும் அதிமுக பாஜக கூட்டணி தொடருங்கிறது தான் உறுதியா தெரியுது. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் பாஜக எதிர்ப்புல தீவிரமா இருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தலில அதிமுக பாஜக கூட்டணிக்கான வாய்ப்பு எப்படி இருக்குங்கிற கருத்து கணிப்புகள் எல்லாமே 1 அல்லது 2 தொகுதிகளில் மட்டும்தான் வெற்றிக்கு வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுது. அதுல ஒண்ணுதான் அதிமுக முன்னாள் எம்பி kc palanisamy ட்விட்டர்ல ஒரு கருத்து கணிப்பு நடத்தினார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை அதிமுக பாஜகவின் கூட்டணியோடு தேர்தலை சந்திச்சா முடிவுகள் எவ்வாறு அமையும் என்ற தலைப்பில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புல சுமார் 90% பேர் 0-5 தொகுதிகளை அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும்னு வாக்களிச்சிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பின்படி பார்த்தா தமிழ்நாட்டுல கள நிலவரங்கிறது பாஜகவுக்கு எதிராகத்தான் இருக்கு. நடந்து முடிந்த ஈரோடு இடைத்தேர்தலில் அதிமுக பாஜகவுடன் கூட்டணியில் இருந்ததால் தான் ஏராளமான சிறுபான்மையினர் வாக்கு அதிமுகவுக்கு கிடைக்காம போச்சு. வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் இதே தவறை செய்யாம பாஜக கூட்டணியை தவிர்த்துட்டு அதிமுக தனித்து போட்டியிட்டாலே 40 தொகுதியிலும் வெற்றி பெறலாம்னு தொண்டர்கள் சொல்றாங்க. மேலும் பல அரசியல் செய்திகளை அறிந்து கொள்ள MGR TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.